ஒரு சிம்பிளான வெஜிடபிள் ரைஸ், எந்த மசாலாவும் ஆட் பண்ணாமல் சிம்பிளாகவே எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் வச்சிடலாம். பாத்திரம் வச்சுட்டு வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து கிராம்பு, பட்டை அதெல்லாம் கொஞ்சம் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் மசாலா அதிகம் ஆட் பண்ண மாட்டேன்றதுனால கொஞ்சமாக போடுறேன். அதுக்கப்புறம் நான் மூணு வெங்காயம் வந்து நறுக்கி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம், அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுடலாம். இது சின்ன பசங்களும் சாப்பிட்றாங்கன்றதுனால நான் வந்து காரம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இது நல்லா இதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு மூணு பச்சை மிளகாயும் சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து கீரி போடாமல் முழுசாகவே தான் போடுறேன். நீங்கள் கீரி சேர்க்கறதா இருந்தால் காரத்துக்காக சேர்த்துக்கலாம். ஏன்னா இது வந்து குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படின்றதுனால நான் வந்து கம்மியாக போடுற காரம். கொஞ்சமாக புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் வர அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கு தேவையான காய்கறியும் சேர்த்துக்கலாம். காய் வந்து கேரட்டு, பீன்ஸு நறுக்கி வச்சுருக்கேன். அந்த நறுக்கி வச்ச காயை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இது வந்து வெறும் மிளகாத்தூள் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் காரம் கம்மியாக செய்கிறதுனால ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தான் இது பண்ணுறேன். ஒரு கிலோ அரிசிக்கு நான் இது பண்ணுறேன். அரிசி ஆல்ரெடி ஊற வச்சு நல்லா கழுவிட்டு ஊற வச்சு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து இன்னொரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இங்கே நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இந்த இந்த உலக்கால நான் வந்து ரெண்டு உலக்கு வந்து அரிசி போட்டேன். அதனால் இதனால் நாலு உலக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம இது வந்து ஒரு மூடி போட்டு கொதிக்க வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் காயும் வந்து பாதி அளவுக்கு வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து அரிசியை வந்து சேர்த்துக்கலாம். எல்லா அரிசியும் சேர்த்துட்டு அரிசியை சேர்த்து நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுக்கலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்துட்டு நம்ம மூடி போட்டு வேக வச்சிடலாம். இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் தண்ணி வந்து நல்லா சுண்டி வந்துடுச்சு. இப்போ வந்து தண்ணி நல்லா இறுகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை வந்து நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இது மேலே வெயிட்டுக்காக வந்து நான் வந்து ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி அந்த தண்ணியை எடுத்து மேலே வச்சிடுறேன். மேலே வச்சு தம் போட்டாச்சு. சிம்மில் வச்சுருக்கிறது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணி விட்டுடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ தம்லேருந்து எடுத்தாச்சு. பாருங்கள், வெஜிடபிள் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சிம்பிளாக இருக்கிறதுனால என் பசங்களும் நல்லா சாப்பிடுவாங்க. நீங்களும் குழந்தைங்களுக்கெல்லாம் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.